அரசு அருங்காட்சியகத்தில் கலைஞர் நூற்றாண்டு சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. முன்னாள் முதல்வர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அரசு அருங்காட்சியகத்தின் சார்பில் நடத்தப்படும் இலக்கிய கூட்டங்கள் வரிசையில் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. அருங்காட்சியகத்தின் காப்பாட்சியர் சிவசத்தியவள்ளி நிகழ்விற்கு தலைமை தாங்கினார். கலைப்பதிப்பகத்தின் ஆசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி ரா செல்வமணி அனைவரையும் வரவேற்று பேசினார். கலைஞரின் பெரும் புகழுக்கு காரணம் அவரது பேச்சாற்றலா எழுத்தாற்றலா எனும் தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. முனைவர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் நடுவராக பங்கேற்றார். தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய இணைச் செயலாளர் புத்தனரி கோ செல்லப்பா தொடக்க உரையாற்றினார். பேச்சாற்றலை எனும் தலைப்பில் தூத்துக்குடி கூட்டுறவு வங்கி மேனாள் பொது மேலாளர் லட்சுமணன், சதகத்துல்லா அப்பா கல்லூரி பேராசிரியர் அனுஷியா, Tamil Nadu கலை இலக்கிய பெருமன்றத்தைச் சேர்ந்த பேராசிரியர் மகாலட்சுமி ஆகியோரும், எழுத்தாற்றலை எனும் தலைப்பில் முக்கூடல் வருவாய் ஆய்வாளர் கோமதி கிருஷ்ணமூர்த்தி, தேசிய வாசிப்பு இயக்க தலைவர் தம்பான், மனவளக்கலை மன்ற பேராசிரியர் வேதிகா ஆகியோரும் வாதிட்டனர். இரண்டுமே கலைஞருக்கு பெரும் புகழ் சேர்ப்பதாக இருந்தாலும் காலங்கள் கடந்து படிக்க வாய்ப்பிருக்கின்ற அவரது எழுத்தாற்றலே மிக சிறந்தது என நடுவர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் தீர்ப்பளித்தார். கவிஞர் முத்துசாமி நன்றி கூறினார். புன்னைச்செழியன் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் ஆவடைப்பு குருக்கள் மாணிக்கவாசகம், இருளப்பன், கோபாலகிருஷ்ணன், சுத்தமல்லி லட்சுமணன், மூக்குப்பேரி தேவதாசன், மேகலிங்கம், பாலசுப்ரமணியன், கோதைமாறன், சந்திரபாபு, ரவிச்சந்திரன், திருக்குறள் முருகன், வனிதா, இனியாசிரி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருவருக்கு கலைஞர் குறித்த கட்டுரை நூல் பரிசாக வழங்கப்பட்டது.